மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நீச்சல் கற்ற ஒரே மாதத்தில் தனது இரு கைகளை கட்டியபடி 28 மீட்டர் தூரத்தை 1.59 நொடிகளில் நீந்தி உலக சாதனை படைத்த 5 வயது சிறுவன் அசத்தல். குவியும் பாராட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் படுர் ஊராட்சியை சேர்ந்த விஜய் மற்றும் அருணா தம்பதியரின் மகன் 5 வயது ரக்ஷன் அதே பகுதியில் தனியார் பள்ளி ஒன்றில் LKG படித்து வருகிறார். நேற்று இவரது இரண்டு கைகளை பின்புறம் கட்டி கொண்டு நீச்சல்குளத்தில் நீந்தி புதிய உலக சாதனை படைத்தார். இரண்டு கைகளை பின்புறம் கட்டியவாறு நீச்சல்குளத்தில் 28 மீட்டர் தூரத்தை 1 நிமிடம் 59 நொடிகளில் கடந்து புதிய சாதனை படைத்தார். இந்த சாதனையை லிங்கன் புக் ஆப் ரெக்கார்ட் நிறுவனம் அங்கீகரித்தது. இந்த உலக சாதனையை லிங்கன் புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் Maintenance கலந்து கொண்டு சிறுவனுக்கு பதக்கங்களை அணிவித்து சான்றிதழினை வழங்கினார். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக படுர் ஊராட்சிமன்றதலைவர் தாராசுதாகர் மற்றும் மாற்றத்தை நோக்கி நிறுவன தலைவர் K A S சுதாகர் மற்றும் குடியிருப்புபிரிவுதலைவர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் பங்கு பெற்று நிகழ்வினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வினை லிங்கன் புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் நிர்வாகிகள் இலக்கியா மற்றும் அரவிந்த் ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.